மண்டே எத்தனை பேருக்குங்க பிடிக்கும்? இதை நான் வேலைக்கு போகிற மக்கள்கிட்ட கேட்குறேன். சாட்டர்டே சண்டே ஹாலிடே மூடில் இருந்துட்டு அடுத்த நாள் மண்டே வேலைக்கு போகும்போது எத்தனை பேருக்கு சலிப்பாக இருக்கும்? எத்தனை பேருக்கு இந்த மண்டே ஏண்டா வருதுன்னு இருக்கும்? இப்படி நிறைய மக்கள் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். Mostly ninety percent of the பீப்புளோட மனநிலை இப்படி தான். அது மாதிரி மனநிலை தான் உங்களுக்கும் இருக்கா? அப்படின்னா இந்த வாசகத்தை நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். கேட்டால் உங்களோட சலிப்பும் உங்களோட மனநிலையும் மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கேளுங்க, அந்த வாசகத்தை சொல்கிறேன். வேலை உள்ளவனின் திங்கட்கிழமையை விட வலி மிகுந்தது வேலை இல்லாதவனின் திங்கட்கிழமை. இப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு அந்த சலிப்பு வருதான்னு. கேட்டதிலிருந்து பிடித்தது உங்களுக்காக. என்றும் இணைந்திருங்கள் டிஎஃபியுடன். நன்றி, வணக்கம்.